வணக்கம். முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவேந்தல். இனி விரிவான செய்தி. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இன்னும் போராட்டங்களும் தடைகளும் குறைந்ததாக இல்லை. மட்டக்களப்பு கிரான் பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்து kansi பரிமாறப்பட்ட போது மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் வி லவக்குமார் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
முள்ளிவாய்க்காலின் இனப்படுகொலையின் நாலாவது நாளாகிய இன்று கிரான் மண்ணிலே முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை செய்த மக்களை நினைந்து kansi காய்ச்சுகின்ற நிகழ்வை கிரான் வாழ் மக்கள் இன்றைய நாளிலே நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒருவேளை தங்களுடைய பசியை போக்குவதற்காகவும் தங்களுடைய அந்த வயிற்று பசியை தீர்த்து கொண்டு தாங்கள் உயிர் வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர்கள் இந்த கஞ்சிக்காக போராடிய பொழுது, kansi வாங்க அவர்கள் நின்ற பொழுது கொத்து குண்டுகளாலும் அந்த இடத்தில் வீசப்பட்ட எறிகணைகளாலும் எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டு இன்றைய இந்த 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 படுகொலை செய்யப்பட்ட பதினைந்தாவது ஆண்டை நாங்கள் கடந்து வருகின்றோம். இந்த பதினைந்து ஆண்டுகளும் எங்களுடைய மக்களுடைய அந்த நினைவு நாளை நினைந்து நாங்கள் நினைவு கூர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பரிமாறுகின்ற இந்த காலங்களிலே பல்வேறு பல்வேறுபட்ட தடைகள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே உருவாகியிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நேற்றைய நாளிலே போலீசாருடைய கெடுபிடிகள் இருந்தது. இன்றைய நாளிலும் போலீசார் மிகவும் அச்சுறுத்துகின்ற விதமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதையும் தாண்டி எங்களுடைய உணர்வுகளையும் எங்களுடைய வலிகளையும் அடுத்து வருகின்ற சந்ததிக்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இன்றைய நாளிலே எங்களுடைய இனப்படுகொலை நினைந்து எங்களுடைய மக்களுடைய நினைவாக இன்றைய நாளிலே நாங்கள் இந்த கஞ்சை இந்த இடத்திலே பரிமாறியிருக்கின்றோம். நன்றி.
நாங்கள் இன்றைக்கு இந்த மட்டக்களப்பு கிரான் என்னும் கிராமத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளாக இன்று நாலாவது நாளாக நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் படு படுகொலை செய்த மக்களுக்காக நாங்கள் இன்றைக்கு இங்கே kansi வழங்கி மக்களுக்காக கொடுத்து அதன் நினைவாக நாங்கள் இன்றைக்கு இதை பரிமாறிக்கொள்கிறோம்.